Hi hello welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது
அயனி சக்கை மரம் அல்லது காட்டு பலா. அயனி மரம் தென்னிந்தியாவின் அபூர்வ கனிமரம். அயனி மரம் பலா மரத்தை ஒத்திருப்பதால் பல தனித்துவ அம்சம் கொண்ட ஒரு வகை மரமாகும். இது தென்னிந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், குறிப்பாக கேரளா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகம் காணப்படுகிறது. உயரம் நேராகவும் நடுத்தர உயரத்துடனும் வளரும். இலைகள் பலா மர இலைகளை ஒத்திருக்கும். காய் பலாக்காய் போலவே இருக்கும், ஆனால் அளவில் சற்று சிறியது சிறியது. காய் முற்றும் போது தோல் மஞ்சள் நிறமாக மாறும். முட்கள் போன்ற அமைப்பை பெறும். அயனி பழம் காயை உடைத்து உள்ளே பார்த்தால் ஆரஞ்சு நிறத்தில் புளியம்பழ அளவில் சுளைகள் கொத்து கொத்தாக இருக்கும். சுவை லேசான இனிப்புடன் புளிப்பு சுவை கொண்டிருக்கும். விதைகள் கருப்பு நிற விதைகள் சுளைகளுக்குள் இருக்கும். அயனி மரத்தின் பயன்கள்: பழங்கள் நேரடியாக உண்ணலாம். மரம் கதவு, ஜன்னல்கள் போன்ற மரப்பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. கேரளாவின் புகழ்பெற்ற பாம்பு படகு அயனி மரத்தை உபயோகித்தே அதிகமாக செய்யப்படுகிறது. அயனி மரத்தின் சிறப்புகள்: ஆரோக்கிய நன்மை நன்மைகள். அயனி பழம் உடலுக்கு குளிர்ச்சியை தருவதாக நம்பப்படுகிறது. இதில் உள்ள ஆக்சிஜனேற்றிகளை பல நோய்களுக்கு எதிராக போராட உதவுகிறது. அயனி மரங்க மரம் பல வகை பறவைகள் மற்றும் பூச்சிகளுக்கு உணவு மற்றும் வாழிடத்தை வழங்குகிறது. அயனி மரம் வீட்டிலேயே வளர்க்கலாம். அயனி பழத்தை பயன்படுத்தி ஜாம், ஜெல்லி, பானங்கள் போன்றவை தயாரிக்கலாம். பாரம்பரிய மருத்துவத்தில் அயனி மரத்தின் பல்வேறு பாகங்கள் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. தேக்கு மரத்தை போன்றே இம்மரமும் அதிக வலிமை கொண்டதாக இருக்கிறது. இதன் அறிவியல் பெயர் ஆர்டோகார்பஸ் ஹிர்சுடஸ். இதன் குடும்பம் பலாப்பழத்தை போன்றே மொராசியே குடும்பத்தை சார்ந்தது. அயனி மரம் பொதுவாக முப்பத்தைந்து மீட்டர் வரை உயரம் வரை வளரக்கூடியது. இந்த மரம் நடவு செய்து ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளில் காய்க்கத் தொடங்கும். ஒரு சில சில சமயங்களில் மூன்று ஆண்டுகளிலேயே காய்க்கத் தொடங்கிவிடும்.
அயனி மரம் சுற்றுச்சூழலுக்கு பல நன்மையை தருகிறது. இது மண் பாதுகாப்பு, காற்று மாசுபாடு குறைப்பு, பல்லுயிர் பெருக்கம், பருவநிலை மாற்றத்தை எதிர்த்தல், தட்பவெப்ப நிலையை சம சமப்படுத்துதல் மற்றும் இயற்கை அழகுக்கு பங்களிக்கிறது. அயனி மரம் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பாதுகாப்பான மரமாகும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.
Hi hello, welcome to my channel பாரம்பரிய.